திருக்குறள் 131. புலவி. ஊடல் கொண்டால் அவர் மனம் படும் வேதனையை சிறிது காண்போம் என்று எண்ணி அவரை தழுவாமல் இருந்து பின் இணங்குவாள். உப்பு உணவில் அளவோடு அமைந்திருப்பதைப் போன்றது ஊடல். ஊடல் அளவு மீறி போனால் அந்த உப்பு அந்த உணவில் சிறிதளவு மிகுதியாக இருப்பதைப் போன்றது. ஊடல் கொண்ட பின் தழுவாமல் விடுதல் துன்பத்தால் வருந்தியவரை மேலும் துன்பம் வந்து வருத்தியதைப் போல் ஆகும். ஊடல் கொண்ட பின் அன்பால் தழுவாமல் விடுதல் வாடியுள்ள கொடியை அதன் அடியிலே அறுத்தல் போன்றது. நல்ல பண்புகள் நிறைந்த காதலர்க்கு அழகு மலர் போன்ற கண்களை உடைய மகளிர் நெஞ்சில் விளையும் ஊடலின் சிறப்பே ஆகும். மிக பழுத்த பழமும் பயன்படாது, இளங்காயும் பயன்படாது. அதுபோல காமத்துக்கு பெரிய ஊடலும் பயன் தராது, சிறிய ஊடலும் பயன் தராது. காதலர்கள் கூடியிருக்கும் இன்பம் மேலும் மேலும் தொடராதா என்று ஏங்கி எண்ணுவதால் ஊடி இருப்பதிலும் துன்பம் காண்கிறார்கள். காதலில் ஒருவர் வருத்தத்தை இன்னொருவர் உணராத போது வருந்துவதால் பயன் என்ன? நீரும் நிழலும் அடுத்தடுத்து இருப்பது இனிமையாகும். அதுபோல அன்பு செலுத்தும் காதலிடம் ஊடல் கொள்வதே இனிமையாகும். ஊடல் கொண்ட பின் மகிழ்விக்காமல் வாட விடுகின்றவரோடு கூடியிருப்போம் என்று முயலுவதற்கு காரணம் காமத்தின் ஆசையே.